அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். வேதாவிற்கு குமார் ஒவ்வொரு மாதமும் மணியார்டரில் பணம் அனுப்பி வைத்து விடுவான். வேதாவிற்கும் குமாருக்கும் விவாகரத்தாகி 4 ஆண்டுகள் கடந்துவிட்டது. நீதிமன்றத்தில் விவாகரத்து வழக்கு நடக்கும் போது நீதிமன்றம் வேதாவின் 3 வயது மகன் அரவிந்த் இருப்பதால் அவனின் பராமரிப்புக்காகவும் வேதாவிற்காகவும் ஒவ்வொரு மாதமும் 5000 ரூபாய் ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டும் என தெரிவித்திருந்தனர். கடந்த 4 ஆண்டுகளாக குமார் ஜீவனாம்ச பணத்தை அனுப்பி வருகிறான். ஆனால் கடந்த மாதம் அவன் அனுப்பி வைத்த பணம் அவனுக்கே திரும்பி வந்தது. அவனால் அதை சுலபமாக எடுத்துக்கொள்ள முடியவில்லை. வேதாவிற்கு ஏதாவது ஆகியிருக்குமோ என்று அவன் மனம் துடித்தது. தன் மனைவியை அவன் விவாகரத்து செய்திருந்தாலும் இன்னொரு பெண்ணை அவன் திருமணம் செய்து கொள்ள விரும்பவில்லை. தன் மனைவியின் நினைவிலேயே கடந்த 4 ஆண்டுகளாக வாழ்ந்து வருகிறான். எத்தனையோ பெண்களை குமாரின் அம்மா லட்சுமி கொண்டு வந்து காண்பித்த போதும் நான் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று பிடிவாதமாக இருந்து விட்டான். அந்த மாதம் பணம் திரும்பி வந்ததால் அவன் பணம் அனுப்பக்கூடிய அந்த விலாசத்திற்கு நேரில் சென்று தன் முன்னாள் மனைவியை பார்த்துவிட வேண்டும் என்று முடிவெடுத்தான். அலுவலகத்தில் ஒரு நாள் விடுப்பு எடுத்துவிட்டு தன் மனைவி இருக்கக்கூடிய விலாசத்தை தேடி புறப்பட்டான். அவ்வளவு சுலபமாக அந்த இடத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஒரு வழியாக ஆட்டோக்காரர் மூலம் ஒரு கிராமத்திற்கு வந்து சேர்ந்தான். அந்த விலாசத்தை பார்த்த அவன் அதிர்ந்து போனான். குமார் வேதா இருவரும் ஒன்றாக கல்லூரியில் படித்தவர்கள். படிக்கும் போதே இருவரும் காதலித்தனர். வேதாவின் குடும்பம் மிகவும் வசதியானது. இருவரும் முதலில் நண்பர்களாக பழகி பின்னர் காதலர்களாக மாறியிருந்தனர். கல்லூரியில் படித்து முடித்த சில மாதங்களிலேயே இருவரது காதல் விவகாரம் வேதாவின் வீட்டிற்கு தெரிந்தது. அவர்கள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தனர். ஆனால் அவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்ள முடிவெடுத்தனர். தன் காதலே உயர்ந்தது என்று எண்ணி வேதா குமாருக்காக வீட்டை விட்டு வெளியேறி அவனை திருமணம் செய்து கொண்டாள். இனிமேல் நீ எங்கள் மகளே இல்லை, எங்கள் முகத்தில் முழிக்கவே கூடாது என்றும் எந்த ஒரு நேரத்திலும் எங்கள் வீட்டிற்கு வரக்கூடாது என்றும் தெரிவித்தனர் வேதாவின் பெற்றோர்கள். குமார் வேதாவை அழைத்துக் கொண்டு அவனது வீட்டிற்கு சென்றான். மாலையும் கழுத்துமாக வந்து நின்ற தனது மகனை பார்த்து அதிர்ந்து போனார் லட்சுமி. டே, கல்யாண வயசுல உனக்கு ஒரு தங்கச்சி இருக்கா? அவளுக்கு திருமணம் பண்ணி வைக்கணுங்கிற அறிவு இல்லாம இப்படி யாரோ ஒருத்தியை கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிறியே என்று அழுதார்.
குமாரின் தங்கச்சி அகல்யாவோ, அம்மா, நடந்ததை பற்றி பேசி என்ன ஆகப் போகிறது, விடுமா, இருவரையும் உள்ளே கூப்பிடுமா என்றாள். வேறு வழி இல்லாமல் இருவரையும் ஆரத்தி எடுத்து உள்ளே அழைத்து வந்தார் லட்சுமி. லட்சுமிக்கு வேதாவை சுத்தமாக பிடிக்கவில்லை. வேதா என்னதான் வசதி படைத்த வீட்டிலிருந்து வந்திருந்தாலும் அந்த வீட்டில் அனைத்து வேலைகளையும் அவளே செய்ய வேண்டியதாக இருந்தது. அகல்யா மட்டுமே வேதாவுடன் சற்று ஆறுதலாக நடந்து கொண்டாள். கல்யாண வயதில் தங்கை இருக்க இப்படி தனது மகனை மயக்கி திருமணம் செய்து விட்டாளே என்ற கோபமே வேதா மீது லட்சுமிக்கு இருந்த வெறுப்பிற்கான காரணம். வேதா பொறுப்பாக குடும்பத்தை நடத்திய பிறகும் அந்த வெறுப்பு குறையவே இல்லை. அகல்யாவிற்கு திருமணம் நடத்தி வைத்தால் தன் மாமியாரின் கோபம் குறையலாம் என்று நினைத்த வேதா அவளுக்கான வரனை தேட ஆரம்பித்தாள். முழு பொறுப்பையும் தன் மனைவியிடம் விட்டுவிட்டு குமார் தன் வேலையில் மட்டும் கவனமாக இருந்தான். அகல்யாவுக்கு பிடித்தவாறு மாப்பிள்ளையை பார்த்து பேசி முடித்தாள் வேதா. ஆனால் மாப்பிள்ளை வீட்டில் கேட்ட பணத்தை கொடுப்பதற்காக தன் வீட்டில் இருந்து எடுத்து வந்திருந்த 10 பவுன் நகையை அடகு வைக்க வேண்டி வந்தது. அதை வைத்து அகல்யாவின் திருமண செலவுகளை சமாளித்தாள். அகல்யா தன் மனதுக்கு பிடித்தவனோடு நல்லபடியாக வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு வாழ ஆரம்பித்தாள். ஆனால் வேதா வீட்டின் செலவுகளை சமாளிக்க போராட வேண்டியதாக இருந்தது. அடகு வைத்த நகையையும் மீட்க முடியவில்லை. இந்த நிலையில் வேதா கர்ப்பமானாள். வீட்டு வேலைகளை மாமியார் பார்க்க வேண்டியதாகியது. இருந்தாலும் தன்னால் முடிந்த அனைத்து வேலைகளையும் செய்தாள் வேதா. மாமியார் வேலைகளை பார்க்கும்போது வேதாவை கரித்து கொட்டிக்கொண்டே இருந்தார். ஒரு வருடத்தில் வேதா அழகான ஆண் குழந்தை ஒன்றை பெற்றெடுத்தாள். குழந்தை பெற்ற பிறகும் கூட வேதாவின் பெற்றோர்கள் வந்து பார்க்கவில்லை. குழந்தைக்கு வேண்டிய பொருட்களை வாங்க என்று செலவுகள் அனைத்திற்கும் சிக்கல் எழுந்தது. குமார் நல்ல ஊதியம் வாங்கினாலும் அகல்யாவிற்கு அடுத்தடுத்து செய்ய வேண்டிய சம்பிரதாயங்களுக்கு அவையெல்லாம் சரியாக இருந்தது. குழந்தை பிறந்து ஒரு வருடம் கழித்து வீட்டின் பொருளாதார நிலையை சமாளிக்க வேலைக்கு செல்ல வேண்டும் என்று முடிவெடுத்தாள் வேதா. எங்க வீட்டு பெண் பிள்ளைகள் வேலைக்கு செல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது என எதிர்ப்பு தெரிவித்தார் லட்சுமி. அம்மா சொல்வதுதான் சரி, நீ வேலைக்கெல்லாம் போக வேண்டாம், நான் சொல்வதை மட்டும் கேள், நான் சம்பாதிப்பதை வைத்து சிக்கனமாக குடும்பத்தை நடத்துவதற்கான வேலையை பார் என்று சொல்லிவிட்டான் குமார். வீட்டிலிருந்தே ஏதாவது பிசினஸ் செய்யவா என்று பரிதாபமாக கேட்டாள் வேதா. ஏதாவது செய்து தொலை என்று எரிந்து விழுந்தான் குமார். வீட்டில் இருந்தபடியே அமேசான் மூலம் ஏதாவது பொருட்களை விற்பனை செய்ய முடியுமா என்று தேடினாள். ஆனால் அதற்கான கட்டணங்கள், GST என்று பலவிதமான வழிமுறைகள் இருந்ததால் அதை செய்ய பணம் தேவைப்பட்டது.
தன் கணவனிடம் அதற்கான பணத்தை வாங்கி ஒரு வழியாக அமேசானில் குழந்தைகளுக்கான ஆடைகளை விற்பனை செய்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்தாள். அவள் நினைத்தது போலவே ஆர்டர்கள் வர துவங்கியது. அனைத்தையும் பேக்கிங் செய்து அமேசான் டெலிவரி செய்யக்கூடியவரிடம் கொடுப்பதற்காக தினமும் 10 கிலோமீட்டர் செல்ல வேண்டி இருந்தது. ஏனென்றால் அவர்கள் இவளது வீடு இருக்கும் ஊருக்கு வந்து பெற்றுக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் இருந்தன. அவள் தினமும் வீட்டை விட்டு வெளியே செல்வதற்கு மாமியார் எதிர்ப்பு தெரிவித்தார். அனைத்தையும் மீறியே அவள் தினமும் சென்று வந்து கொண்டிருந்தாள். 2 மாதங்களில் ஓரளவு வருமானம் வந்தது. குடும்ப பிரச்சனைகளை சிறிதாக சமாளிக்க ஆரம்பித்தாள். அந்த நிலையில்தான் அவளுடைய பள்ளியில் உடன் படித்த நண்பன் அமிர்தராஜை சந்தித்தாள். அவனின் நிலைமையோ இவள் நிலைமையை விட மிக மோசமாக இருந்தது. வீட்டில் இருக்கும் 2 தங்கைகளுக்கும் திருமணம் செய்ய வேண்டி இருந்தது. ஆனால் அவனோ நிரந்தரமான வேலை கிடைக்காமல் கிடைத்த வேலையை செய்து கொண்டிருந்தான். அவனை பார்த்து பேசிவிட்டு வரும் வழியில் வேதாவிற்கு ஒரு யோசனை கிடைத்தது. தன்னுடைய வீட்டிற்கு வந்து தினமும் வரக்கூடிய ஆர்டர்களை கொண்டு போய் அமேசான் டெலிவரி ஊழியர்களிடம் கொடுத்தால் உனக்கும் ஒரு கமிஷன் தருகிறேன் என்று அவனிடம் போனில் பேசி பார்த்தாள். அவனும் கொஞ்சம் வருமானம் வரும் என்பதால் சம்மதித்தான். தினமும் வேதாவின் வீட்டிற்கு வந்து ஆர்டர்களை வாங்கி சென்றான். தினமும் ஒரு ஆண் வீட்டிற்கு வந்து செல்வதை லட்சுமி தவறாக பேச ஆரம்பித்தார். தன் மகன் குமாரிடமும் இப்படி ஒருவன் தினமும் வீட்டுக்கு வந்தால் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று மகனின் மனதில் நஞ்சை விதைத்தார். அவனும் வேதாவிடம் ஏன் இப்படியெல்லாம் செய்கிறாய், இதெல்லாம் உனக்கே நியாயமாக இருக்கிறதா என்று கேட்டான். நீங்கள் படித்திருக்கிறீர்கள், இது கூட உங்களுக்கு தெரியாது. இன்று உலகம் முழுக்க அமேசானில் தான் பொருட்களை வாங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது நம்முடைய தொழில் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி பெறும். அவர் பொருட்களை வாங்குவதற்குத்தானே வருகிறார், அதுவும் வாசலிலேயே நின்று பார்சல்களை வாங்கி சென்று விடுகிறார். இதில் என்ன உங்களுக்கு குறை வந்துவிட்டது என்றாள். 6 மாதம் நல்ல முறையில் ஆர்டர்கள் வந்து மாதா மாதம் நல்ல லாபம் கிடைத்தது. தன் நகைக்கு சிறிது சிறிதாக பணத்தை கட்ட ஆரம்பித்தாள். தன் நகையை மீட்டுவிட வேண்டும் என்பது அவளது முதல் குறிக்கோளாக இருந்தது. மாமியாரின் தொந்தரவு, அக்கம்பக்கத்தினரின் பேச்சு என்று அனைத்தும் வேதாவின் மீதான வெறுப்பை குமாரின் மனதில் விதைத்தது. குமார் அவளிடம் சண்டை போட ஆரம்பித்தான். தினமும் வீட்டில் சண்டை நடந்தது. அமிர்தராஜ் வீட்டிற்கு வரக்கூடாது என லட்சுமியும் குமாரும் விடாப்பிடியாக நின்றனர். என்னுடைய கணவர் தன் தொழிலில் உறுதுணையாக இருப்பார் என்று நினைத்திருந்தாள் வேதா. ஆனால் குமார் அனைத்தையும் கெடுக்கும் விதமாக நடந்து கொள்கிறானே, இவ்வளவு படித்திருந்தும் வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிந்து கொள்ளாதவனாக இருக்கிறானே, இவனோடு எப்படி வாழ்வது என்று யோசிக்க ஆரம்பித்தாள்.
குழந்தையை கையில் வைத்துக் கொண்டு தினமும் 10 கிலோமீட்டர் பஸ்ஸில் ஆர்டரை எடுத்துக்கொண்டு சென்று வருவது எவ்வளவு சிரமம் என்பது எனக்கு மட்டும்தான் தெரியும். குழந்தையை மாமியார் வீட்டில் வைத்து பார்த்து கொள்ள மறுக்கிறார். அமிர்தராஜ ரூபத்தில் கடவுளாகவே ஒரு நல்ல வழியை நமக்கு ஏற்பாடு செய்திருக்கும் போது அதையும் இவர்கள் ஏற்க மறுக்கிறார்களே என்று மனதுக்குள் நொந்து கொண்டாள். இந்த தொழிலை விட்டுவிட வேண்டும், இல்லையென்றால் நான் உன்னை விவாகரத்து செய்துவிட்டு வேறொரு பெண்ணை திருமணம் செய்து கொள்வேன் என்று தன் அம்மாவின் தூண்டுதலின் பேரில் எச்சரித்தான் குமார். வேறு வழியில்லாமல் தான் பார்த்து கொண்டிருந்த தொழிலை அப்படியே விட்டுவிட்டு குடும்பத்தை கணவரின் ஊதியத்தை வைத்தே நடத்தலாம் என்று முடிவெடுத்தாள் வேதா. மாதங்கள் பல கடந்தது. தம்பி, உன்னுடைய அழகுக்கு எத்தனையோ வசதி படைத்த குடும்பத்திலிருந்து பெண் கொடுக்க தயாராக இருக்கிறார்கள். வரதட்சணையாகவே 2 லட்சம் 3 லட்சம் என்று கையில் கொடுத்து சம்மதிக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது நீ ஒன்றும் இல்லாத இவளை கட்டி கொண்டு வந்து விட்டாய். அதுவும் பல பேரோடு தொடர்பில் இருக்கும் இவளை எப்படித்தான் நீ திருமணம் செய்தாயோ? எனக்கு பிடிக்கவில்லை. நீ அவளை விவாகரத்து செய். உனக்கு நல்ல பெண்ணாக திருமணம் செய்து வைக்கிறேன் என்று தன் மகனை மூளை சலவை செய்தார் லட்சுமி. தனது மருமகள் வேதாவை அக்கம் பக்கத்து வீட்டில் உள்ளவர்களிடம் இழிவாக பேசினார் லட்சுமி. ஒரு கட்டத்திற்கு மேல் வேதாவால் அதை பொறுத்து கொள்ள முடியவில்லை. மாமியாரிடம் சண்டை போட்டாள். தன் அம்மாவிற்கு ஆதரவாக வந்து நின்றான் குமார். நீ அம்மாவை விட்டு வந்தால் நான் உன்னோடு வாழ்கிறேன், இல்லை என்றால் உன்னை விவாகரத்து செய்வேன் என்றாள் வேதா. அம்மாவை விட்டு என்னால் வர முடியாது. நீ என்ன என்னை விவாகரத்து செய்வது? நானே உன்னை விவாகரத்து செய்கிறேன் என்று கூறினான் குமார். நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. வேதாவின் குழந்தை அரவிந்திற்கு நீதிமன்ற தீர்ப்பு வரும்போது 3 வயது. கிட்டத்தட்ட அவர்கள் திருமணம் முடிந்து 4 ஆண்டுகளை கடந்திருந்தது. குழந்தையோடு என்ன செய்வது என்று தெரியாமல் தெருவில் நின்றாள் வேதா. வாழ்வதற்கான வழி இல்லை என்பதால் குழந்தையின் பராமரிப்பிற்காக ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. விவாகரத்தான இந்த 4 ஆண்டுகளாக வேதா கொடுத்த விலாசத்திற்கு ஜீவனாம்சத்தை அனுப்பி வந்தான் குமார். அப்படி இருக்கக்கூடிய நிலையில்தான் அவளுக்கு அனுப்பிய பணம் திரும்பி வந்தது. அதனாலேயே அவன் அவள் விலாசத்தை தேடி வந்தான். அவன் பார்த்த காட்சி அவனை நிலைகுலைய செய்தது. அங்கிருந்தது ஒரு குடிசை வீடு. அதை பார்த்துவிட்டு மனம் நொந்து கொண்டான். வேதா என்று கூப்பிட்டு பார்த்தான். உள்ளே இருந்து ஒரு பெண்மணி வெளியே வந்தார்.
உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். வேதா என் மனைவி, ஒவ்வொரு மாதமும் இந்த விலாசத்திற்கு தான் பணம் அனுப்பினேன் என்றான். நீங்கள் தானா அது? உங்கள் பெயர் குமார் தானே என்றாள். ஆம் என்றான். இந்த மாதம் அனுப்பிய பணம் மட்டும் திரும்பி வந்து விட்டது. அதான் அவங்களுக்கு ஏதாவது ஆகிவிட்டதா என்று தெரிந்து கொள்ள வந்தேன் என்றான். நீங்க தான் அவங்களை விவாகரத்து செய்து விட்டீர்களே, அவங்களுக்கு என்ன ஆனால் உங்களுக்கு என்ன என்று கேட்டாள் அந்த பெண். இல்லை, அவள் என் மனைவிதான். விவாகரத்தானாலும் நான் அவளை மட்டுமே நினைத்து கொண்டிருந்தேன். என் அம்மா எத்தனையோ பெண்களை கொண்டு வந்து நிறுத்திய போது கூட நான் அவர்களை திருமணம் செய்து கொள்ளவில்லை. என்றைக்குமே வேதாதான் என் மனைவி என்றான். அப்படியா? அப்புறம் எதற்காக அவங்களை விவாகரத்து செய்தீர்கள் என்று கேட்டாள் அந்த பெண். எல்லாவற்றிற்கும் என் அம்மாதான் காரணம். அதனால் தான் கடைசி காலத்தில் நோய்வாய்ப்பட்டு பார்த்து கொள்ள ஆள் இல்லாமல் கடந்த 6 மாதத்திற்கு முன்னால் இறந்து போனார். என் மனைவி இருந்தால் இப்படி விட்டிருப்பாளா? அவர் செய்ததற்கான தண்டனை அவருக்கு கிடைத்தது. நான் செய்ததற்கான தண்டனையை 4 ஆண்டுகளாக அனுபவித்து வருகிறேன். கடந்த 6 மாதங்களாக ஒவ்வொரு மாதமும் நேராக வந்து பார்த்து விட வேண்டும் என்று துடித்தேன். ஆனால் வேதா எப்படி இருக்கிறாள், வேறு யாரையாவது திருமணம் செய்து கொண்டு விட்டாளா என்று எதுவும் தெரியாததால் யோசித்துக் கொண்டே இருந்து விட்டேன் என்றான். நீங்கள் 4 வருடமாக அனுப்பிய மொத்த பணமும் இதில் இருக்கிறது என்று அவன் அனுப்பிய அத்தனை கவர்களையும் அவனிடம் கொடுத்தாள். அதை வாங்கி கொண்டவன், நீங்கள் யார்? உங்கள் விலாசத்தை எதற்காக என்னிடம் கொடுத்திருந்தாள் என்று கேட்டான். உங்கள் மனைவிதான் எனக்கு பணம் கொடுத்து வரக்கூடிய மணியார்டரை மட்டும் பத்திரமாக வைத்திருக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார். இந்த மாதம்தான் பணத்தை வாங்க வேண்டாம், திருப்பி அனுப்பிவிடு என்றும் சொன்னார். அதன்படியே நானும் திருப்பி அனுப்பினேன். மற்றதெல்லாம் எனக்கு தெரியாது என்று சொன்னாள் அந்த பெண். நீங்கள் இப்படி ஒரு நாள் அவங்களை தேடி வந்துவிடக்கூடாது என்பதற்காக அவர்கள் முகவரியை மாற்றி கொடுத்திருக்கலாம் என்றாள். வேதாவின் உண்மையான விலாசத்தை கொடுங்கள், ஒரே ஒரு முறை நான் நேரில் சென்று அவளை பார்த்துவிட்டு சென்று விடுகிறேன் என்று கெஞ்சினான் குமார். சரி என்று அந்த பெண்ணும் விலாசத்தை கொடுத்தாள். அந்த விலாசம் நகருக்குள் இருந்தது. அந்த வீட்டிற்கு முன்னால் போய் நின்றவன் மீண்டும் அதிர்ந்து போனான். அது 2 மாடி பங்களா வீடு. வீட்டிற்குள் செல்வதற்கே மிகப்பெரிய கேட் போடப்பட்டு இருந்தது. கேட்டுக்கு வெளியே இருந்த காரின் பெல்லை அடித்தான். உள்ளே இருந்து வெளியே வந்தாள் வேதா. அவளை பார்த்தவனுக்கு மனம் கொஞ்சம் நிம்மதி அடைந்தது. எதற்காக இங்கே வந்தீர்கள் என்று கேட்டாள். உன்னிடம் கொஞ்சம் பேசிவிட்டு சென்று விடுகிறேன் என்றான் குமார்.
வாருங்கள் என்று உள்ளே அழைத்து சென்றாள். வேதாவின் மகன் அரவிந்த் பள்ளிக்கு சென்றிருந்தான். நம் மகன் எங்கே என்று கேட்டான். அவன் பள்ளிக்கு சென்றிருக்கிறான். உங்களுக்கு எதற்கு அதெல்லாம்? நீங்கள் வந்த விஷயத்தை சொல்லுங்கள் என்றாள். இல்லை, பணம் திரும்பி வந்துவிட்டது, அதனால் பார்த்துவிட்டு போகலாம் என்று வந்தேன் என்றான். இனிமேல் நீங்கள் பணம் அனுப்ப வேண்டாம், நீங்கள் கிளம்பலாம் என்றாள். வேதா, இந்த வசதியெல்லாம் எப்படி, நான் தெரிந்து கொள்ளலாமா என்று கேட்டான். கோர்ட்டில் விவாகரத்தாகி நான் நடு ரோட்டில் நின்றேன். அமிர்தராஜ் வீட்டிற்கு சென்று அவனை சந்தித்தேன். என் மாமியாரால் இப்படி ஒரு நாள் கண்டிப்பாக நடக்கும் என்று எனக்கு தெரியும். அதனால் எனது தொழிலை விடாமல் அனைத்தையும் அவனிடம் கொடுத்து பார்த்து கொள்ளுமாறு சொல்லி வைத்திருந்தேன். ஒரு சிறிய வீட்டை வாடகைக்கு எடுத்து நகரத்தில் இருந்து தொழிலை இருவரும் சேர்ந்து நடத்தி வந்தோம். தொழிலுக்கு தேவையான பொருட்களை கொண்டு வருவது அனைத்தையும் அமிர்தராஜ் பார்த்து கொண்டார் என்றாள். இன்று மாதந்தோறும் லட்சங்களில் வருமானம் வந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் என்னை தேடி வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் தவறான விலாசத்தை கொடுத்திருந்தேன். நீங்கள் அங்கு பார்த்த பெண் வேறு யாரும் அல்ல, எங்களிடம் வேலை பார்க்கக்கூடிய பெண்தான் என்று சொன்னாள் வேதா. அந்த நேரம் அமிர்தராஜ் வீட்டிற்குள் வந்தான். அமிர்தராஜையும் வேதாவையும் பார்த்துவிட்டு, சரி நான் கிளம்புகிறேன் என்றான் குமார். சார், எங்க போறீங்க என்றான் அமிர்தராஜ். நீங்கள் இங்கே இருக்கும் போது எனக்கு இங்கே என்ன வேலை என்றான் குமார். சார், நீங்கள் இங்கு வர வேண்டும் என்பதற்காகத்தான் மணியார்டர் பணத்தை வாங்காமல் திருப்பி அனுப்ப சொன்னது. நீங்கள் வேதாவை விவாகரத்து செய்தாலும் எப்படியும் வேதாவின் நினைப்பில் தான் இருப்பீர்கள் என்பது அவங்களுக்கு தெரியும். அதுவும் இல்லாமல் நீங்கள் 4 ஆண்டுகளாக திருமணம் செய்யவில்லை என்பதும் அவங்களுக்கு தெரியும். சமீபத்தில் உங்கள் அம்மா இறந்தது கூட அவங்களுக்கு தெரியும். அதன் பிறகுதான் உங்களை பிரிந்திருக்க மனம் இல்லாமல் நீங்கள் வர வேண்டும் என்பதற்காக இது போல் செய்தார்கள் என்றான். அப்படி என்றால் நீங்கள் என்று கேட்டான் குமார். எனக்கு திருமணம் ஆகிவிட்டது, ஒரு குழந்தை இருக்கிறது. என் 2 தங்கைகளுக்கும் திருமணம் நடத்தி முடித்து விட்டேன். அனைத்தும் வேதாவால் மட்டும்தான் முடிந்தது. இன்று இருவரும் தொழிலில் பார்ட்னராக இருக்கிறோம். இந்த நகரத்திலேயே ஒரு மிகப்பெரிய கடை ஒன்றை திறக்கலாம் என்று முடிவு செய்திருக்கிறோம். அதன் வேலையாகத்தான் வேதாவை சந்தித்து பேசுவதற்காக வந்தேன் என்றான் அமிர்தராஜ். நான் நினைத்தது அனைத்தும் தவறாகிவிட்டது. ஆனால் என் அன்பு உண்மையானது என்பதை வேதா புரிந்து கொண்டாள் என்று நினைத்து மனம் நெகிழ்ந்தான். குமார் வேதாவிடம் மன்னிப்பு கேட்டான். வேதா அவனை பார்த்து சிரிக்க அவர்கள் வாழ்க்கை இனிதே புதிதாக ஆரம்பமானது.
பள்ளியில் இருந்து வீட்டிற்கு திரும்பிய அரவிந்தன் அப்பா வீட்டில் இருப்பதை பார்த்ததும் வேகமாக ஓடிச் சென்று கட்டிக்கொண்டான். குமாரின் கண்களில் ஆனந்த கண்ணீர் வடிந்து கொண்டிருந்தது. குமார் ஒரு வாரத்தில் அவனது வீட்டை தனது தங்கையிடம் கொடுத்துவிட்டு தனது மனைவியிடமே வந்து சேர்ந்து விட்டான். மனைவியின் தொழிலுக்கு உறுதுணையாக இருந்தான். புதிதாக துவங்கிய கடையை பார்த்து கொள்ள வேண்டிய பொறுப்பு குமாரிடம் வந்து சேர்ந்தது. 4 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் அவர்கள் வாழ்க்கையில் வசந்தம் வீச துவங்கியது. அவர்களுக்கிடையில் இருந்த உண்மையான காதல் அவர்கள் இருவரையும் சேர்த்து வைத்தது. நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். உங்கள் ஆதரவிற்கு நன்றி.